அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் தபரானி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்வார், லயத்தி என்ன அலன்னாசி ஜமான், மக்கள்கிட்ட நிச்சயமாக ஒரு காலம் வந்தே தீரும். குலூபுகும், அந்த காலத்தில் வாழக்கூடிய மக்களுடைய உள்ளங்கள் இருக்கிறதா, குலூபுல் ஆஜிமி, அதிகார தோரணைமிக்க ஒரு க காலமாக உள்ளங்களாகத்தான் இருக்கு. தற்காலத்தில் இருக்கிறதல்லவா, யார் என்ன சொன்னால் நம்ம பேச்சை கேட்கணுங்கிற அந்த எண்ணம் எல்லா மக்கள்கிட்டையுமே இருக்கிறது. வஹுப்பு துன்யா, இந்த உலகத்தினுடைய பேர் ஆசை தான் அந்த உள்ளங்கள்ல நிரம்பி இருக்கும். வசுன்னத்தும், அந்த மக்களுடைய வாழ்க்கை நெறிகள் நாகரிகம் என்று சொல்வார்கள். என்றாலும் சுன்னத்துல் அராப், அறியாம காலத்தினுடைய முட்டாள்தனத்தினுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை தான் அவங்க கொண்டிருப்பாங்க. தற்காலத்தில் நாகரிகங்கிற பேரில் முட்டாள்தனமான விஷயங்களை பார்க்க இருப்பதை நம்ம கண்கூடாக நம்ம பார்க்குறோம். அவர்கள்ட்ட இரண பாரிக்கையும் பொருளாதாரங்கள் இருந்தாலும் கூட அதனை அநியாயமான முறையில் தான் செலவு செய்வார்கள். அல்லாஹுக்காண்டி அறப்போரில் தியாகம் செய்வதை கூட தரர், அதை இடையூறாகத்தான் அவர்கள் கருதுவார்கள். அந்த பொருளை ஏன் நீங்கள் வீண் விரயம் பண்ணுறீங்க, நல்லறங்களில் செலவு செய்யுங்களே, இந்த ஜக்காத்தை வலியுறுத்தப்பட்டா அந்த ஜக்காத்துங்கிற அந்த விஷயத்தை மகாரமாக மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயமாகத்தான் அவர்கள் பார்ப்பார்கள். இப்படிப்பட்ட காலத்தை நீங்கள் நிச்சயமாக சந்திப்பீர்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த விஷயங்கள் அனைத்தும் தற்காலத்தில் கூட நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது.